ரஹ்மான் உலூமி ஹசரத் அவர்கள் சற்று நேரம் உரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العلي العظيم. சிறப்பான கோவை சிங்காநல்லூர் அஹ்லே சுன்னத் வல் ஜமாத் அதன் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிற ஜன்னத்துல் உலூம் அரபி மதரசாவினுடைய ஆண்டு விழாவும் சான்றிதழ் வழங்கும் சிறப்பு மிகு இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கிற இந்த ஜமாஅத்தினுடைய பாசத்திற்குரிய தலைவர் அவர்களே மற்றும் ஜமாஅத்தினுடைய பொறுப்பாளர்களே, மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய ஆலிம் பெருமக்களே, ஜமாஅத்தினுடைய முக்கியஸ்தர்களே, வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, அன்பு மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் மாலையிலிருந்து இந்த நிகழ்வு சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து சனது வரக்கூடிய நிகழ்வையும் பட்டிமன்ற நிகழ்வையும் எதிர்பார்க்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் நாங்கள் பேசுவது என்பது சுகத்தை தராது என்று இருந்தாலும் கூட நேரத்தினுடைய அருமையை கருத்திலே கொண்டு ஒரு சில நிமிடங்களில் அழைக்கப்பட்டதற்காக வேண்டி பேசி என்னுடைய பேச்சுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்துக் கொள்ளுகிறேன். பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களே, இந்த நிகழ்வை பார்க்கிற பொழுது பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பள்ளியில் நான் இமாமாக இருக்கிற பொழுது இது போன்ற ஒரு மாபெரும் மார்க்க சொற்பொழிவும் மதரசாவினுடைய பட்டிமன்றங்களும் மதரசா குழந்தைகளுடைய தஃப் நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றது என்னுடைய கண்ணுக்கு முன்னால் நடமாடிக்கொண்டிருக்கிறது. பொதுவாகவே சிங்காநல்லூர் ஜமாத் ஜமாத்தினுடைய பொறுப்பாளர்கள் மதரசாவினுடைய விஷயம் என்று மட்டுமல்ல, பொதுவாக ஜமாத்தை சார்ந்து நடத்துகிற எந்த நிகழ்வாக இருந்தாலும் அதில் ஆர்வத்தோடு செயல்படுவதை நம்மால் பார்க்க முடியும். அதிலே கொஞ்சம் அதிகமாகவே நம் மதரசாவுடைய விஷயங்களை நாம் சொல்லலாம். காரணம், இந்த மதரசாவுடைய இந்த நிகழ்வை நடத்துவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்களாகவே இது பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டும், பிள்ளைகள் மேடைகளில் பேச வேண்டும் என்று பேசப்பட்டு கொண்டே இருந்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் ஒரு முடிவுக்கு வந்து தேதி முடிவு செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே இந்த நிகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆசிரியர்களை எல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி எல்லா நிகழ்வுகளிலும் நானும் கலந்து கொண்டேன் என்பதை பெருமையோடு உங்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். அதோடு ஏன் இங்கே இதை ஞாபகப்படுத்துகிறேன் என்று சொன்னால், வந்திருக்கிற பெற்றோர்களும் பெரியோர்களும் நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். மதரசா எந்த அளவுக்கு நல்ல முறையிலே கொண்டு வர வேண்டுமோ, பிள்ளைகள் நல்ல ஒழுக்கங்களை படித்துக் கொள்ள வேண்டுமோ, அதற்காக வேண்டி இந்த ஜமாத்தினுடைய பொறுப்பாளர்கள் அதிகமான பொருளாதாரங்களை இறக்குவதற்கும் சிரத்தை எடுத்துக் கொள்வதற்கும் அவர்கள் தயாராகவே இருக்கிறார்கள். இந்த பரிசு பொருள்களை வாங்குவதற்கும் கூட அவர்களோடு நானும் சென்றிருந்தேன். பெருமைக்காக வேண்டி சொல்லுவதல்ல, புகழுக்காக வேண்டி சொல்லுவதல்ல. சென்றிருந்த அந்த நேரத்திலும் கூட பரிசு பொருள்களை உஸ்தாதுமார்கள் தயக்கம் காட்டி சின்ன சின்ன பொருளை எடுக்கிற பொழுது ஜமாத்தினுடைய பொறுப்பாளர்கள், ஏங்க சின்னது எடுக்கிறீங்க, கொஞ்சம் பெருசாவே எடுங்களேன், மக்களுக்கு பெருசாவே கொடுக்கலாமே என்று சொல்லி ஆர்வத்தோடு பிள்ளைகளுக்கு குர்ஆனை முடித்திருக்கிறார்கள். பரிசு பொருளை பெரிது பெரிதாக கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அதிகம் அதிகமான தொகைகளை கொடுத்து இதை எடுத்தார்கள். இதுல இன்னொரு விசேஷம் கூட, செயலாளர் இருக்காருங்களா மன்சூர் பாய், நான் ஒரு அமௌண்ட் கொண்டு வந்தேன், அது முழுமை பெறல, பாதி தான் ஆயிருக்குது, அதை முழுமையா முடிக்கணும். அதனால பட்டம் கொடுக்கக்கூடிய பட்டம் பெறக்கூடிய பிள்ளைகளுக்கு இனியும் ஒரு பொருளை பலமானதை கொஞ்சம் சேர்த்து எடுங்கன்னு சொன்னார். அப்ப எதுக்கு இதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னு சொன்னா, மதரசாவிற்கு பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய விஷயத்திலே ஆர்வம் செலுத்த வேண்டும். இதற்காக வேண்டி எவ்வளவு தொகை வந்தாலும் பரவாயில்லை என்று அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இனியும் பெற்றோர்கள் மதரசா வளர்ச்சி பெறுவதற்கு என்ன ஆலோசனை சொல்லுகிறீர்களோ அதை கேட்டு இனியும் சிறப்பாக நடத்துவதற்கு அவர்கள் தயாராகவே இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு குறை மட்டுமே உண்டு, சரியான முறையிலே பிள்ளைகளுடைய வருகை என்பது இல்லை. அது மிகப்பெரிய பலகீனமாகிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பள்ளியில் இருந்து நான் செல்லுகிற பொழுது கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி நாலு பிள்ளைகள் மதரசாவில் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பிள்ளைகள் குறைவாகவே காணப்படுகிறது. பெற்றோர்கள் ஆர்வம் செலுத்துங்கள், மதரசாக்களில் பிள்ளைகளை கொண்டு சேர்த்து சேர்த்துங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த மதரசா சிறப்பான முறையிலே வளர்ந்து வருவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.